Guys, குருப் C கேட்டகரியில் வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள் கைஸ். அதுக்கு மேலே என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. இதோட பேசிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நைன்டீன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ்டி த்ரீ தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ்த்து ஃபிப்ரவரி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கைஸ். ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, M N C job பற்றின டீட்டெயிலாக நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் லைக் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், இதுதான் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். இதோட லிங்க்கு, அப்ளை லிங்க்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரூப் சி பொசிஷனில் வந்து உங்களுக்கு இந்த வேக்கன்சி கொடுத்துருக்காங்க கைஸ். டுவெண்ட்டி சிக்ஸ்த்து ஃபிப்ரவரி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் இதில் சேலரியை பொறுத்த வரைக்கும் நைன்டீன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து sixty three thousand two hundred வரைக்கும் சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட்டு டென்த்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள். அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. ப்ராப்பரான டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருக்கணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் minimum eighteen years, maximum twenty five வரைக்கும் எலிஜிபிள். தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து ரிட்டன் டெஸ்ட் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை கூட வந்து நீங்கள் இங்கே வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ வேக்கன்சியோட டீட்டெயிலாம் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாச்சும் நம்ம சதர்ன் ரீஜியனு சதர்ன் ரீஜியனை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து சென்னையில் வந்து ஒர்க் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ then அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் கூட வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ டீட்டெயிலாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் ஆல் உமன் கேட்டகரிக்கும் கிடையாது, எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கும் கிடையாது. அவங்கள தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு தான் fees three hundred rupees. So S C S T உமனுக்குலாம் வந்து ஃப்ரீ தான் கைஸ். ஸோ நீங்கள்லாம் ஜஸ்ட்டு ட்ரையல் பண்ணி பார்க்கலாம், ஃப்ரீயாகவே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து ஓஎம்ஆர் மெத்தடில் தான் இருக்குன்றதையும் தெளிவாக சொல்லிட்டாங்க. இதுதான் எக்ஸாம் பேட்டர்ன், ஓகேங்களா. ஸோ இதோட சிலபஸ் டீட்டெயில் கூட இங்கே கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் வந்து சென்னையில் வந்து எழுதிக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மற்ற மற்ற செலெக்ஷன் ப்ராசஸ் டீட்டெயிலுமே இங்கே அப்டேட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் கைஸ். இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.